ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 8ஆம் பத்து 3ஆம் திருமொழி 5வது பாசுரம், திருக்கண்ணபுர பாசுரம். வாயெடுத்த மந்திரத்தால் அந்தணர்தம் செய்தொழில்கள் தீயெடுத்து மறை வளர்க்கும் திருக்கண்ணபுரத்து உறையும் தாயெடுத்த சிறுகோலுக்கு உளைந்து ஓடி தயிருண்ட வாய் துடைத்த மைந்தனுக்கு இழந்தேன் என் வரிவளையே. வாயெடுத்த மந்திரத்தால் அந்தணர்தம் செய்தொழில்கள் தீயெடுத்து மறை வளர்க்கும் திருக்கண்ணபுரத்துறையும் தாயெடுத்த சிறுகோலுக்கு உளைந்து ஓடி தயிருண்ட வாய் துடைத்த மைந்தனுக்கு தயிர் உண்ட வாய் துடைத்த மைந்தனுக்கு இழந்தேன் என் வரிவளையே. அந்தணர்கள், அந்த ஊரில் இருக்கிற அந்தணர்கள் வாயெடுத்த மந்திரத்தால் வாயால் ஓதுகின்ற மந்திரங்களை சொல்லி செய்தொழில்கள், அவ சில அனுஷ்டானங்களெல்லாம் செஞ்சுட்டே இருக்கா எப்போதும். அதான் அர்த்தம். அந்தணர் வாயெடுத்த மந்திரத்தால் தம் செய்தொழில்கள், தாங்கள் செய்ய வேண்டிய அனுஷ்டானங்களை எல்லாம் மந்திரங்களை ஓதி அந்தணர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, தீயெடுத்து அப்பப்போ வேள்வி யாகம் என்னென்னலாம் பண்ணுமோ அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கு. அக்னிஹோத்திரம், 5 வித யஜ்யங்கள், யாருக்கெல்லாம் என்னென்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரியான யாகங்கள், இதையெல்லாம் பண்ணிட்டு மறை வளர்க்கும் இந்த வேதத்தை இந்த பூமியில் நிலைத்து நிற்பதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் அவர்கள். அப்படி மறை வளர்க்கும் திருக்கண்ணபுரத்து உறையும், அது திருக்கண்ணபுரத்தில் இருக்கிற அந்தணர்கள் வாயால் மந்திரங்களை சொல்லி தமது அனுஷ்டானங்களையும் யாகங்களையும் செய்து கொண்டு இந்த வேதத்தை இந்த உலகில் நிலைநிறுத்த பார்க்கிறார்கள். அப்படிப்பட்ட திருக்கண்ணபுரம். அப்பூரில் என்னாச்சு? தாயெடுத்த சிறுகோலுக்கு உழைந்து ஓடி, யசோதை கண்ணன் வெண்ணையை திருடி சாப்பிட்டான் அப்படிங்கிறதுக்கோசரம் இந்த மத்தையே கையில் எடுத்துன்னு வந்தா. சிறுகோல்னு எங்கே எழுதியிருக்கு, ஒரு சிறு குச்சியை எடுத்துட்டு கண்ணனை அடிக்க வந்தபோது கண்ணன் பயந்து ஓடினான். அதைத்தான் எழுதியிருக்கார். தாயெடுத்த சிறுகோலுக்கு உழைந்து ஓடி தயிருண்ட வாய் துடைத்த வாயை துடைக்கிறாராம். என்ன இந்த மாதிரி யசோதை கண்டுபிடிச்சிட்டு வா, நான் தயிர் சாப்பிட்டேங்கிறத ஏதோ ஒரு பொய் சொல்லலாம். இது வாயில் ஒட்டின்னு இருக்கிற தயிர் வெண்ணெய் அது தான் சாப்பிட்டதை காமிச்சு கொடுத்துரும். அதனால் அந்த வாயை துடைக்கிறானாம் கண்ணன். அந்த தயிருண்ட வாய் துடைத்த மைந்தனுக்கு, எப்பொழுதும் யௌவனமாக இருக்கும் கண்ணனுக்கு இழந்தேன் என் வரிவளையே, அழகிய வளைகளை அவனால் இழந்தேன். தாயெடுத்த சிறுகோலுக்கு உழைந்து ஓடி தயிருண்ட வாய் துடைத்த, இவர் தயிரையோ வெண்ணையோ சாப்பிட்டான் என்பதற்கான சுவடு இதை வாயில் ஒட்டின்னு இருந்திருக்கு. அதை துடைச்சானான். பொய் சொல்லலாம், இப்போ நான் தயிர் சாப்பிடவே இல்லைன்னு, அதுக்காக துடைத்தான். அப்படிப்பட்ட மைந்தனுக்கு இழந்தேன் என் வரிவளையே. அர்த்தமாக இருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. பாசுரம் பிடிக்கலாமா? வாயெடுத்த மந்திரத்தால் அந்தணர்தம் செய்தொழில்கள் தீயெடுத்து மறை வளர்க்கும் திருக்கண்ணபுரத்து உறையும் தாயெடுத்த சிறுகோலுக்கு உழைந்து ஓடி தயிருண்ட வாய் துடைத்த மைந்தனுக்கு இழந்தேன் என் வரிவளையே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.